Hi guys, welcome to Muppadai Training Academy. So தமிழகத்தில் இப்போ மொத்தமாக எத்தனை மாநகராட்சிகள் இருக்குது? 21 அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் புக் டேட்டா சொன்னீங்கன்னா அது தப்புங்க. 25 மாநகராட்சிகள் இருக்கு. 2024 4 மாநகராட்சிகள் சேர்த்ததோட அந்த 4 மாநகராட்சிகள் என்னென்ன அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரியுமா? கல்லில் போய், சாரி, மலையில போய் கல் எடுத்து கோட்டை கட்டினா குடிபெயர்வாங்களாம். இதுதாங்க அந்த SHORTCUT. அப்போ மலையில போயினா திருவண்ணாமலை, கல் எடுத்துனா நாமக்கல், கோட்டை கட்டுறதுனா புதுக்கோட்டை, குடிபெயர்வார்கள்னா காரைக்குடி. ஸோ இந்த 4 மாநகராட்சிகள் தான் புதிதாக சேர்க்கப்பட்டது. ஆக மொத்தம் இப்போ 25 மாநகராட்சிகள் இருக்கு. ஸோ இப்போ உங்களுக்கு அடுத்ததாக ஒரு தகவல் சொல்ல போறேன். இந்த 25 மாநகராட்சிகள் இருக்குன்றது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிச்சா? நெக்ஸ்ட் ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பறவைகள் சரணாலயம். நம்ம ஆல்ரெடி தேர்த்தங்கல் பறவைகள் சரணாலயம், இந்த சக்கரக்கோட்டை பறவைகள் சரணாலயம் ராமநாதபுரத்தில் இருக்கிறதா பார்த்துட்டோம். ஆனால் நமக்கு 2024லேருந்தையும் கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்போ தமிழகத்திலிருந்து 2 ராம்சார் தலங்களில் 2 பறவைகள் சரணாலயம் தேர்ந்தெடுக்கப்பட்டுச்சு. ஒன்று நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம், இன்னொன்று கழுவேலி பறவைகள் சரணாலயம். கழுவேலி எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விழுப்புரத்துல தாங்க இருக்கு. நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருப்பூர்ல இருக்கு. ஸோ நஞ்சராயன் பறவைகள் சரணாலயம் திருப்பூர்லையும், கழுவேலி பறவைகள் சரணாலயம் விழுப்புரத்துலையும் இருக்கு. இதுவுமே புதிய ராம்சார் தலங்களாக சேர்க்கப்பட்டது 2024. புரியுதுங்களா? ஸோ அடுத்ததான் வந்து ஒரு முக்கியமான முதல்வர் மருந்தகங்கள். ஸோ தமிழகத்தில் இதுவரை 1000 முதல்வர் மருந்தகங்கள் திறக்கப்படுவதா ஸ்டாலின் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. இதுவுமே ஒரு பக்கம் கரண்ட் அஃபேர்ஸ்ல எடுத்துக்கோங்க. So last and final current அஃபேர்ஸா இந்த ஷார்ட்ஸ்ல நான் உங்களுக்கு சொல்ல போறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவினுடைய முதல் மருத்துவர் நலமையம், முதியோர்களுக்கான மருத்துவ நலமையம். இந்தியாவினுடைய முதல் முதியோர்களுக்கான மருத்துவ நல மையம் எங்க ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில தான் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க, ஏற்கனவே கேரளால ஏதோ சொன்ன மாதிரி இருக்கே சார்னா அது முதியோர்களுக்கான நலவாரியம். எந்த மாநிலம் இந்தியாவில் முதியோர்களுக்கான நலவாரியத்தை அமைச்சதுன்னு கேட்டாங்கன்னா அது நம்மளுடைய கேரளா. ஆனா இங்க நான் சொல்லியிருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முதியோர்களுக்கான மருத்துவ நல அமைப்பு இது எங்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில தாங்க மோடி அவர்களால் திறக்கப்பட்டது. சரிங்களா? அப்போ நான் மருத்துவ நல அமைப்புன்றது வேற, முதியோர்களுக்கான நல வாரியம்ன்றது வேற. அது அமைச்சது கேரளா, மருத்துவ நல அமைப்பு வந்தது சென்னை. ஓகேங்களா? ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.